ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சுவையான ஆரஞ்சு ஜூஸ் தாங்க போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆரஞ்சு இந்த மாதிரி தோலை உரித்து போட்டுக்கலாங்க. ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க.
ஐட்டு கட்டியா.
2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது நம்ம புழிஞ்சு வச்சுருக்க ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட ஆரஞ்சு ஜூஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆரஞ்சு ஜூஸ் பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.